Hi friends, welcome to Sri Sainatha kitchen. Okay, exam முடிஞ்சு வீட்டில் லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் ஓமத்தை எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சு கசக்கி சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஓமத்தோட வாசனை நல்லா வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மாவை இப்படி பிடிச்சா பிடிக்கணும், உதிர்த்தா உதிர்ந்துடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பிசையிறதுக்கே. இப்போ இதை 6 உருண்டைகளாக பிடிச்சிக்கிறேன். 6 உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு உருண்டையை எடுத்து சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கலாம். நான் திரட்டிட்டேங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நான் திரட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ திரட்டின சப்பாத்தி மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி தடவிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கோதுமை மாவை கொஞ்சமாக தெளித்து விடலாம். திரட்டி வச்சுருக்க இன்னொரு சப்பாத்தி மாவை இது மேலே வச்சு இதே மாதிரி எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக மாவு தெளித்து விடலாம். திரட்டின 6 சப்பாத்தி மாவையும் ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு இது மாதிரி செஞ்சு வச்சுட்டேங்க. உங்களுக்கு வேணும்னா 3 மூணாக வச்சு நீங்கள் சுருட்டி இதே மாதிரி சுருட்டி வச்சிடலாம். நான் 6 சப்பாத்தி மாவையும் ஒன்றா வச்சு சுருட்டியிருக்கேன்.
இப்போ நல்லா டைட்டாக ரோல் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கத்தியை வச்சு மெலிஸ் மெலிசாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் 6 சப்பாத்தி மாவையும் ஒன்றா வச்சு திரட்டினால நான் மெலிசாக கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் 3 வச்சு திரட்டினீங்கன்னா கொஞ்சம் திக்காக வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ மெலிசாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து இது மாதிரி ரவுண்டாக தட்டிக்கலாம். இப்போ லேசாக 2 தடவை திரட்டி விட்டால் போதுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வந்துடுச்சு, அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். கோதுமாவில் செஞ்ச இந்த ஸ்நாக்ஸை சுருள் தட்டுன்னு சொல்லலாம், லேயர் ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். பாருங்கள், நான் ஒன்று எடுத்து ஒடிச்சு காட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த கோதுமாவில் செஞ்ச ஸ்நாக்ஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.